முக்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர யுகங்கோடி கால மக்களத்தில் உள்ள சர்வ மூலமந்திர நுருவிய மகான் மேராகிய யுகவான் சபையாண்டோவே. அனைவருக்கும் நமஸ்காரம். அந்தமே சிந்தை பதிந்த சந்தனமும் கந்தங்கமலும் எந்தை முனி தந்தை தந்தையே வந்தோரு தந்தேசி யந்திர விந்திர மந்திரம் எந்தே செந்தூரும் சிந்தாமணி தந்து பந்த மதறிந்தழுகும் சந்தனமுறிந்தழுகும் சிந்தை சிந்துங்கானூரி ஏலும் வந்தது போதிந்து சிவ சந்திர வசந்த நிலை அந்தர்மாமுக கீரந்தம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். சொர்க்க தேகத்திற்குள் புகுவதற்கும் நரக தேகத்திற்குள் புகுவதற்கும் உள்ள வித்தியாசத்தை இப்பவே இந்த தூளத்திலேயே காட்டுகின்ற அடையாளங்களை நாம் பேச்சிலும் நூல்களிலும் வெளியாக்கி இருக்கிறோம். முன்பே இந்த வித்தியாசம் இருந்து வந்ததுதான். அதனால்தான் ஒருவர் இறந்து அடக்கமான இடத்தை ஆலயம் என்று கொண்டாடுகிறார்கள். ஆனால் மற்றவர்களை அவர்கள் தாய் தந்தையராகவே இருந்தாலும் செத்த உடனே பேய் என்று சொல்லி தம்மை வந்து பிடித்துக் கொள்ளும் என்று பயப்படுகிறார்கள். இரண்டுக்கும் திட்டமான அடையாளங்கள் இருக்கின்றன. இந்த உலகம் எப்படி பிரத்யட்சியமாக இருக்கின்றதோ அப்படி பிரத்யட்சியமாக திட்டமான அடையாளங்கள் வேறு வேறாக இருக்கின்றன. இவன் இந்நாள், இவன் இந்நாள், இவர்கள் சொர்க்கலோகம் ஜோடியாக போய் மகிழ்ச்சி அடைய போகிறார்கள் என்று இங்கேயே அடையாளத்துடன் தெரியும். எப்பவும் இந்த இரண்டு அடையாளங்களும் இருந்ததுதான். அதில் ஒரு அடையாளம் இறந்தவுடன் கசப்பு ஜலம் வெளியாகி அதனால் பிணநாற்றம் எழும்பி விறுவிறுப்பேறி உடல் கனத்து பல்லும் கிட்டி தொண்டையில் ஒன்றுமில்லாமல் அடைத்து விரைப்பேறி போகும். முந்தி 3 மடங்கு இருந்தவன் செத்த பின் 5 அல்லது 6 மடங்கு ஆகிவிடுவான். அவன் மேலெல்லாம் எங்கு தொட்டாலும் விஷம். அவன் முகம் எல்லாம் அவலட்சணம் பட்டு போய் பார்க்க பயங்கரமாகி விடும். இந்த அவலட்சணம் உண்டாவதற்கு காரணம் யமன் என்ற இஸ்ராயில் அவனை பீடித்ததால் அல்லவா? இந்த அடையாளம் வந்துவிட்டால் நரகத்திற்கு ஆளாகிவிட்டான் என்று ஆகிவிடுகிறது. அப்படி இல்லாமல் இன்னொரு அடையாளம், ஜீவ வித்து வெளியாகாது மனத்துடன் பரிசுத்த பிரயாணம் ஆகுவது. அவ்வாறு ஆகியிருந்தால் யமன் தீண்டவில்லை என்று ஆகிறது. இது என்ன சின்ன காரியமா?
இவ்வாறாக அந்த இஸ்ராயில் என்ற யமனை மிதித்து ஏறுகின்ற தவத்தை உடையவர்கள் உலகத்தில் அந்தந்த காலத்தில் வந்து உதயம் செய்கிறார்கள். அவர்களுடைய கிருபையாலேயே இந்த பரமபத வாழ்வு ஒருவருக்கு கிட்டுகிறது. அவர்கள் உன்னை போலவே மனுத்தூலத்தில் வந்தாலும் தங்களின் தவ விளைவால் யமனை மிதித்து அப்பவே ஏறும் சக்தி பெற்று வருகிறார்கள். இவ்வாறாக இறைவனுடைய சன்னத முத்திரைகள் பெற்று அவர்களின் எண்ணத்துக்கு உள்ளாகி அருளை பெற்ற ஒருவன் 1000 மைலுக்கு அப்பாலே இருந்தாலும் யமனை அடே அங்கே அவன் பக்கம் போகாதே என்று சொல்ல யமன் அவனை விட்டு விலகிக் கொள்வான். அவனுக்கு முத்தி தேகம் கிடைக்கும் என்று நமது குலதெய்வம் பிரமோதி மயில்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளினார்கள். பாவூர்சத்திரம் வேதம் ஓதும் பாடசாலைக்கு ஐப்பசி மாத கிளை சபைக்கு வருகை தந்துள்ள பாவூர்சத்திரம், கீழப்பாவூர், அம்பை மற்றும் பல ஊர்களிலும் வருகை தந்துள்ள நித்தியத்தை தேடி நித்திய தெய்வத்தை நாடி நித்தியத்தை கைப்படுவதற்கே வருகை தந்துள்ள ஆறு ஜீவப்பறவை அனைவரும் பாவூர்சத்திரம் வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக வருக வருக என வரவேற்று, மேலும் நமக்காக முத்திப்பேரை ஆற்றுவதற்காகவும் இந்த சபையின் பொறுப்பாளருமான நமது ஐயப்பன் அவர்களையும் அவர்களோடு வந்திருக்க திருஞான சம்பந்தர் அண்ணா அவர்களையும் எல்லோரையும் சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்று சபையின் சார்பாக எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தலைப்பிலே தெய்வம் ஆரம்பத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு வேத நூல்ல வந்துகிட்ட ஒரு குறிப்பேட்டில் இருந்தது. அதை உங்கள் முன்னால தெய்வம் நடத்தியிருந்ததை ஆரம்பத்தில் நடத்தியிருந்ததை உங்க முன்னால பகிர்ந்துக்கிறோம். தெய்வம் இயற்கையிலே குழந்தையாக இருக்கும் போதே அவர்கள் வந்துகிட்ட ஞானத்தோட ஒட்டியே பிறந்து வளர்ந்திருந்தாங்க. அப்படி அவங்க அந்த குழந்தை பருவத்திலே வளர்ந்து இருக்கும் போது அப்போது திண்ணை பள்ளியிடம் தான். அப்படி திண்ணை பள்ளியத்துல அவங்க படிச்சிருக்கக்கூடிய காலத்துல 6 மணிக்கு வாத்தியார் வர சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க போய் 5 மணி 5:30க்கே போய் அவங்கள கதவை தட்டி வாத்தியார் எழுப்பி விட்டுருவாங்க. அப்படி வந்துகிட்டு வாத்தியார் மேலேயும் ஆர்வம் உண்டு, அந்த பள்ளியத்துல பாடம் படிக்கிறதுலையும் ஆர்வம் உண்டு. அப்படி அவங்க படிச்சு வரக்கூடிய காலத்துல ரெண்டு பேரும் பிரியமா நடந்து வரக்கூடிய திடீர்னு வயது மூப்பு காரணமாக அந்த வாத்தியாரு இறந்துருந்தாரு. அப்போது தெய்வம் வந்துகிட்டு ஏங்குறாங்க. சின்ன குழந்தையா இருக்கும் போதே, நேற்று வரைக்கும் நமக்கு பாடம் சொல்லி தந்தாங்களே, இன்னைக்கு இல்லையே, இன்னைக்கு எங்க போனாங்க, அவங்க உடம்புல போட்டு எரிச்சிட்டாங்களே, அவங்களுக்கு சுடுமே, அவங்களுக்கு பசி இருக்குமே, அவங்களுக்கு தாகம் இருக்குமே, இனிமேல் யார் கொடுப்பான்னு ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க அந்த அறியாத குழந்தை பருவத்திலேயே. அப்படி இருக்கும்போது அதே நினைப்பாலே இருந்து அவங்க சுட்ட இடத்துக்கெல்லாம் ஓடி ஓடி போவாங்களாம். அப்படி அந்த பெரியவங்க அப்பா அம்மா எல்லாம் கூப்பிட்டு, மனிதரை பிறந்தா ஒரு நிகழ்வு ஏற்படுறது வாஸ்தவம் தான்பா, இதெல்லாம் நினைச்சு இது பண்ணக்கூடாதுன்னு ஆசுவாசப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா தேர்ச்சி வந்தாங்க. ஆனா அப்போ அந்த குழந்தை பருவம் இருக்கக்கூடிய காலத்திலே தெய்வத்துடைய தேடல் என்ன ஆகுதுன்னா, உயிர்னா என்ன, அதோடைய கணம் என்ன, இறந்ததுக்கு அப்புறம் அது எங்க போகுது, அதுல இருந்து மாறதுக்கு என்ன வழிங்கிறத அந்த தேடல் குழந்தையான பருவத்திலே தெய்வம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி குழந்தையான வந்து தேடி இருக்கும் போது அப்படி வளர்ந்து வரக்கூடிய நேரத்துல 12 பொய் போலி குருமார்களை பார்த்து கண்டு தெய்வம் ஏமாந்து போறாங்க. அப்படி மெய்ஞான ஒரு குருபரான நம்ம பாட்டையா தனியமணி அவங்களை பார்த்து சந்திச்ச உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த அவங்களுடைய உத்தரவின் பேர்ல அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில போய் தெய்வம் தவத்துல இருக்காங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, அன்ன ஆகாரம் இல்லாம உண்ண உணவும் இல்லாம எலும்பு ஊருக உடல் கருக மாண்டே போகக்கூடிய நிலைமையில போய் ஒவ்வொரு சன்னதிகளையும் தெய்வம் பெற்று வராங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல பேசக்கூடிய இதே கிடையாது. அதோடைய கனவு வந்துகிட்டு இந்த ஆயில் உள்ள பேசலாம். நம்ம படுற பாடெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதுவும் ஒரு கொசுவு. அதுக்குத்தான் தெய்வமே ஒரு வாக்கியத்தை சொல்லுவாங்க, நீ என்ன பாடுபட்டாலும் சரி நான் பட்ட பாடம் என்னன்னு அது பஞ்சா போகுன்ட்டாங்க. ஏன்னா பாடெல்லாம் பட்டுட்டு வந்துட்டாங்க அவங்க. அப்படி தெய்வத்தோட அந்த பாட்டையோடைய உத்தரவு கேட்டு அந்த தவத்துல இருந்து தவ வரவு பூர்த்தியாகி அந்த தவம் வரவு கைவரவாத எல்லா சனமும் பெற்றாங்க. நமக்கு அப்புறம் கூட வேற யாராவது இருக்காங்களா? அந்த சூட கிளப்பி பார்க்கும் போது அந்த மும்மூர்த்திகளும் விஷ்ணு, பிரம்மா, சிவபெருமான் அவங்கெல்லாம் அந்த தவத்தையும் தாண்டி இவங்க போய் ஏறி நிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிருஷ்ணாம முதற்கொண்டு உள்ள தவ வரவை கைப்பற்றாங்க. அப்ப அந்த தவ வரவெல்லாம் நிறைவான பாட்டையா அவங்க வந்துகிட்டு தெய்வத்தை தவத்துல இருந்து எழுப்புறாங்க. அப்படி எழுப்பும் போது வந்துகிட்டு அவங்க எந்திரிச்ச உடனே நம்ம பாட்டையாவை பார்த்த உடனே அவங்க திருப்பாதத்துல விழுந்து நமஸ்கரிக்கலாம்னு சொல்லி போறாங்க. அப்படி போகும்போது பாட்டையா வந்துகிட்டு இல்ல நீங்க கொல்ல பாக்குறீங்களான்னு கேக்குறாங்க. இவங்களுக்கு தெய்வத்துக்கு ஷாக் ஆகி போச்சு. இவங்களை நம்பியே இருந்தோமே, ஒரு உண்மையான குருபரா நமக்கு கிடைச்சிட்டாங்களே, அதை மீறி நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு பெண்டு பிள்ளைலாம் விட்டுட்டு வந்துட்டோமே, அப்படி இருந்து நம்ம இவ்வளவு அவங்க சொன்ன சொல்லுக்கு இவ்வளவு இணங்கி இருந்தும் இப்படி சொல்றாங்களே, நம்ம எதுவும் தவறு எதுவும் பண்ணிருப்போமோ, தப்பு எதுவும் பண்ணிருப்போமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்பம்போது இல்ல, அந்த ரோஸ்மிதா காலம்னு சொல்லி ஒண்ணு இருந்தது. அந்த காலத்துல வந்துகிட்டு இந்த கலி உலகத்துல வந்துகிட்டு கலிப்பாரம் ரொம்ப மிகுந்து போச்சு. இதுல நான் மக்களை காப்பாத்த போகணும், அதுக்கு நான் பூமியில அவதாரம் எடுக்க போகணும். இந்த அவதாரம் எடுக்கும் போது நான் மாயையில சிக்கிறக்கூடாது. அப்ப எனக்கு குருவேரானா யாரு வாரீங்கன்னு கேட்டீங்க அந்த தேவ மகாசபை கூட்டத்துல. அப்பம்போது வந்துகிட்டு நான் இருந்து நான் வாரன் தெய்வன் உத்தரவு உங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டேன். அந்த பிரகாரம் நீங்களும் வந்தீங்க, நானும் வந்தேன். அதை உங்களுக்கு ஏவப்படுத்துறதுக்குத்தான் அப்படின்னு அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க காலில் விழுந்தீங்கன்னா நீங்க வந்து என் காலில் இருந்தா பாவம், எனக்கு ஏற்ற ரட்சிப்பற கூட உங்கள் மனம்தான் அப்படின்னு பாட்டியை அவங்ககிட்ட சொல்றாங்க. அப்ப இவ்வளவும் ஆகி அந்த தவ வரவெல்லாம் ஏந்தி அந்த மலை உச்சில இருந்து இறங்கி கண்ட மக்களுக்கெல்லாம் இந்த மரணமில்லா பெருவாழ்வை கொடுத்துருவோம், மீட்பை கொடுத்துருவோம். ஏன்னா அது லேசான அவஸ்தை கிடையாது, ஒரு நாள் தவறு லேசான அவஸ்தை கிடையாது. அந்த மரணமில்லா பெருவாழ்வு யாருக்கெல்லாம் கொடுப்போம்னு மலை உச்சிலிருந்து இறங்கி அந்த மக்கள் பொதுமக்கள் கூடுற அந்த கோயில், குளம், கடைவீதி இந்த மாதிரி இடத்துல தெய்வம் பிரச்சாரம் பண்றாங்க.
சொல்றாங்க, நான் எவரோ இல்லை, ஜீவேச வாழ்வாகிய சிரஞ்சீவி மெய்யை பெற வந்துள்ள ஏ கலியுக மக்களே, நம்மளை பார்த்து கேட்கறாங்க, ஏ கலியுக மக்களே, கலியனிடமும் அவன் செயலின் நேச பாச பழக்கத்திலும் முழுதும் மூழ்கிவிட்ட பெருவியர்களே, என்னை கண்டு ஏன் நானே அஞ்சி கூசி ஓடுகிறதுன்னு கேட்காங்க. காசு பணம் நம்ம ஓட்டம் ஃபுல்லாவே அந்த களியை நமக்கு அந்த களி பகவான் அது ஏற்படுத்துறதான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்குன்னா போகும்போது எதுவுமே கொண்டு போக போறது கிடையாது. அண்ணா கூட சொன்னாங்க, என்னன்னா லேட்டா பண்ணாங்க, உடம்பு குடியிலே எப்படினாலும் வந்துட்டீங்களா அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்ன சொல்ல ஒரே சொல்ல அதுதான். நம்ம உலகத்துல எப்ப இப்ப கூட அந்த டாடா நிறுவனத்தினர் இறந்தாங்க. அவர் என்ன சொல்லி ஒண்ணுமே கொண்டு போல. இப்படித்தான் அவர் உலகத்துல என்னமோ எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணி வச்சு ஒரு உப்புல இருந்து பிளேன் வரைக்கும் தயாரிச்சவர் தான். ஆனா அவர் போகும்போது கூட ஒண்ணும் கொண்டு போல. அப்ப நம்ம என்னத்தை கொண்டு போக போறோம்? ஒண்ணும் கிடையாது. அப்ப அவங்கவங்க செஞ்ச அந்த தவம் புண்ணியத்தை தான் நம்ம கொண்டு போக முடியும். பாவத்தும் புண்ணியத்தை தான் நம்ம கொண்டு போக முடியும், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப அந்த கலியுகத்துல சொல்றாங்க, அந்த கலியுகத்திலேயே முழுதும் மூழ்கிவிட்ட பெரியவர்களே, இன்னைக்கென்று ஏன் நானே அஞ்சி கூசி ஓடியீர்கள்? அந்த கூட்டத்துல தெய்வம் இருக்கும் போது எல்லாம் ஓடி ஓடி போறாங்களாம். வேலை வயக்காட்டு வேலை, அந்த வேலை இந்த வேலை அப்படின்னு ஓடி ஓடி போறாங்களே தவிர, தெய்வம் வந்துகிட்டு சடாமுடி கோலத்தோட இன்னைக்கு 20 22 வருஷம் அன்னாகாரமா இருந்ததுன்னா முடி வளராதா? அந்த பாரமும் இருந்திருக்கு, தவம் மிகுந்த பாரமும் இருக்கு. இந்த ரெண்டு பாரமும் மிகுந்து வந்து பிரச்சாரம் பண்ண வராங்க. ஆனா அதை கண்டு கொஞ்சம் கூட கேட்காம பெரியவங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டத்திலே நிக்காங்க, காலை சக்கரம் கட்டி. ஆனா அவங்க சொல்றத காது கேட்க மாட்டேங்காங்க. முழுதும் மூழ்கி விட்ட பிறகுகளை இன்னைக்கு வந்து ஏன் நானே அஞ்சி கூசி ஓடீர்கள்? நான் யாரோ எவரோ இல்லை, உன் அண்ணன் தம்பி மனைவி மக்களில் ஒருவன் தான் நான் அப்படின்னு இருக்காங்க. அப்படியாவது சொல்றாங்க, நம்ம அண்ணன் தம்பியா நினைச்சுக்கோ, உன் மனைவியா நினைச்சுக்கோ, ஏதாவது நினைச்சுக்கோ. ஏன்னா அவங்க வந்தது எப்படி, எல்லாத்தையும் விட்டுட்டு தானே வந்தாங்க. காசு பணம் மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு தானே வந்தாங்க. ரங்கூன்ல போய் இன்னைக்கு சமாதி பண்ணி இன்னைக்கு பெரிய டாடா நிறுவனத்துல உள்ள ஓனர் போய் பெரிய அவங்க ஆயிருப்பாங்க. ஆனா அவங்க அது போலையே, அந்த தேடல் அவங்களுக்கு இல்லையே, நமக்காக தானே வந்தாங்க. அப்படி இருந்து எனக்கு அந்த மனைவி மக்கள் அப்படி தெய்வம் வந்துகிட்டு அந்த கூல மனைவியை விட்டு வரும்போது அவ பக்கத்துல எத்தனை தூரத்துல இருக்காங்கன்னு அந்த அம்மாவுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அந்த அம்மா கேட்கறாங்க, அவங்க முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க, போறது வேஸ்ட், அதனால அவங்க எடுத்த முடிவுல இருக்க மாட்டாங்கன்னு அந்த அம்மா சொல்றாங்க. தெய்வத்திட்ட இந்த தகவல் தெரிஞ்சவனையும் அவங்க பார்க்க வேண்டிய இருத்தல் உலகத்துல பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு நம்ம ஜீவனுக்காக தான் வராங்க. அப்ப நான் யாரோ எவரோ இல்லை, உன் அண்ணன் தம்பி மனைவி மக்கள் ஒருவன் தான் நான். உன்னை போல மனித கோலம் எடுத்து உங்கள் முன்னே நான் நின்றாலும் எனக்கு உங்களை போல உற்றார் உறவினர் கிடையாது. யாராவது இருந்தாங்களா? எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. அது கடைசியில வந்து விட்டு விட்ட எண்ணத்தையே விட்டுட்டு தான் வந்துட்டாங்க. அப்ப யாரும் கிடையாது. உன்னை போல எனக்கு நமக்கு மனைவி இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, வீடு இருக்கு, தேசம் இருக்கு, பாசம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம உழைக்கிறோம். ஆனா அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்திருக்காங்க.
வீடு வாசல் வியாபாரம் சாபாரம் ஏதுமற்ற தனித்த ஒத்தேராய் நான் இருப்பதால் உங்களை விட மட்டமானவனத்தான் இப்போது உங்களிடையே இருக்கிறேன். பெரியவர் எல்லாம் இருந்துச்சு, ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டேன். உங்களுக்கு நீங்க இருக்க விதம் கூட என்னிடம் வந்துகிட்டு அது இல்லை அப்படிங்காங்க. உன்னுடைய பாடு தேடு பிரயோசனம் எதையும் எந்த பெரிய அளவிலும் உம்மிடம் இருந்து நாம் கருதாமல் தான் உனக்கு இதனை எடுத்து சொல்கிறேன் சகோதரரே. ஒரு கோயில போய் நம்ம போய் ஒரு வேண்டா இருந்தா ஒரு கற்பூரத்தை வச்சு ஏத்தி அதுல இருந்து இது பண்ணாதான் அந்த சூடம் கூட ஒரு 5 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு வேண்டு போனாதான் அந்த சாமி நம்மளுடைய இதை ஏத்துக்கிறது. ஆனா தெய்வம் வந்துகிட்டு ஒன்றரை எதுவும் எதிர்பார்க்கலப்பா, மரண அவஸ்தை ஒண்ணு இருக்கு, அதுல இருந்து மீண்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நாம் பிறப்பதற்கு முன் ஜீவதேகமாக நாம் இருந்தோம். அதை பற்றி தெரிந்து கொள்ள ஜீவ தேக வைப்பு என்னும் ரோஸ்மிராக்கள் காலம் என்ற ஒன்றை உங்களுக்கு கூறுகிறேன் சகோதரரே, கேளுங்கள். என்னை போன்ற தூளத்துக்கு உரிய பிறவியரே, பிரகாச பிரம்மஸ்த கூடத்தில் ஜீவ ஜட ஈசனாக இருந்த நீ ஒரு சமயம் வழி வழி ஒரு கருவறையில் நீ அடைக்கப்பட்டதால் மனு சதலமாக இந்த சந்திர சூரியர் உள்ள மண் உலகத்தில் என்னை போலவே மனுவாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இப்போது மனுவாக வந்துள்ள உன் வயது வாழ்நாளுக்குள் நீ பெற வேண்டிய ஒரு பெரு நிஜ நீதி லாபகார வசந்த காலம் ஒன்று இருக்கிறது. உனக்கு தந்துள்ள இந்த வயது வாழ்நாளும் கூட உனக்கு இந்த லாபகார பிரயோசனம் பெற்றிடவே தரப்பட்டுள்ளது. வாழ வேண்டும் என்ற ஒரு இச்சையும் வாழவும் ஆவலும் கூட இந்த காரணத்திற்காகவே உனக்குள் வைத்து படைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன்.
வரவேற்புரை சின்னதாக அப்புறமா வச்சு ஸ்தோத்திரம் படிக்கணும்.
அப்படிங்களா? சரி, இந்த அதாவது நம்ம பரமாத்மா அவங்களும் நாரத முடிமா அவங்களும் வந்துகிட்டு ஒரு நதிக்கரை ஓரமா வந்துகிட்டு உலா வந்துகிட்டு இருக்காங்க.
முடிச்சிரு முடிச்சிரு.
அப்படி உலா வந்து இருக்கக்கூடிய நேரத்துல வந்துகிட்டு நாரத முகமுனி அவர்கள் வந்துகிட்டு பரமாத்மாட்ட கேள்வி கேட்கிறாங்க. பரமாத்மாவே, அந்த மாயைன்னா என்னன்னு கேட்கறாங்க. அப்புறம் அந்த மாயன்னா என்னன்னு கேட்க அந்த நதிக்கரையில போய் ஒரு தண்ணி வந்துட்டான்னு சொல்லி அனுப்பி வைக்காங்க. அப்புறம் அந்த தண்ணி எடுக்க போற இடத்துல அந்த ஒரு பெண் உருண்டு வருது. அதை பார்த்தோன்னே இவர் மயங்கிறாரு. இவருக்கு ஒரு குழந்தை குட்டி குடும்பம் ஆகி இவர் அந்த கலியுகத்துல போய் இவர் சிக்கிக்கிறாரு. அப்புறம் ஒரு இதாச்சியா அந்த நதிக்கரைக்கு வரும்போது தண்ணி மோத வரணுமா இன்னமா தண்ணி போயிட்டு வாரேன்னு பரமாத்மா கேட்காரு. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் பரமாத்மாட்ட போய் சரணகதி அடைஞ்சு மாயன்னு கேட்டேன், அதுக்கு ஒரு விளக்கத்தையே கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இந்த காலத்துல நம்ம நாரத மூலியமாக இருக்கோம், பரமாத்மா வந்திருக்காங்க, இந்த சபை மூலியமா அண்ணா மூலியமா அழைக்க வந்திருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து அந்த பரமாத்மா சரணகதி அடைந்த மாதிரி எல்லோரும் கேட்டுக்கொண்டு எனது ஒரே புத்தி சரி. நமஸ்காரம்.